செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையிலும் பிள்ளையானிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தின் இறுதி அமர்விலே தெரிவித்திருந்ததை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் அவர் மீண்டும் ஒரு தகவலை உறுதிப்படுத்துகின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுடன் பணியாற்றிய ஒருவர் தானே முன்வைந்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் சரணடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் குறிப்பிட்டார். 21ஆம் தேதி நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தொடர்புபட்டவர்கள் கைதுகளும் அதனோடு தொடர்புபட்டவர்கள் மீதான விசாரணைகளும் அதி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கருத்து முன்னிறுத்தி இருக்கின்றது அல்லது உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு புறம் இருக்க, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் பிள்ளையானிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்பட்டது. பிள்ளையானுடைய கைது முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல், காணாமலாதல் அல்லது கொலை தொடர்பிலே அவருடைய கைது இடம்பெற்றதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தொடக்கத்தில் அறிவித்திருந்தார்கள். இன்று வரைக்கும் அதற்கு பின்னர் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அந்த கைது மேலதிகமான விடயங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கவில்லை. ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த கருத்தை வலியுறுத்தி இருந்தார். இது ஒரு புறம் இருக்க, pillayan கைது செய்யப்பட்ட பின்னர் நாங்கள் முன்னரும் கூறிப்பட்டிருந்தோம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில், Batticaloa மாவட்டம் வழமைக்கு மாறான குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு CID-யினுடைய அதிக அளவான கண்காணிப்பில் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தோம். அதனை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்தினமெல்லாம் பிள்ளையானுடைய சகாக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அல்லது பிள்ளையானோடு பணியாற்றியவர்கள் அல்லது பிள்ளையானோடு பயணித்தவர்கள் இருக்கக்கூடிய பெரும் பகுதிகள் எல்லாம் சுற்றி வளைக்கப்பட்டு ரகசியமான முறையில் நோட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பிள்ளையானுடைய மிக நெருங்கிய சகாவாக இருந்த வாழைச்சேனை புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய குடும்பத்தார் தொடர்பு கொண்ட போது அவருடைய கைத்தொலைபேசி செயலிழந்திருப்பதாகவும் மேலதிக தகவல் இருக்கின்றது. எப்படியான வகையில் இந்த கைதுகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வரையறுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், pillayan அவர்கள் இராணுவ புலனாய்வாளர்களோடு இணைந்து பணியாற்றிய காலப்பகுதியில் அவர்களோடு இணைந்திருந்த முக்கியமான தளங்களை நோக்கியே அல்லது அந்த தளங்களில் பணியாற்றிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உறுப்பினர்களை பற்றியே அவர்கள் இப்போது தகவல்களை சேமித்திருக்கின்றார்கள். ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற புலனாய்வு கட்டமைப்பில் பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கியவர்கள், கடத்தல், காணாமலாக்கல் விவகாரங்களை செய்தவர்களை அவர்கள் இப்போது இலக்கு வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது பிள்ளையானவர்கள் தங்கியிருந்த மிக முக்கியமான பகுதியாக பேசப்பட்டது தீவுச்சேனை. அதன் பின்னர் பிள்ளையானவர்களோடு மிக இன்னும் ஒரு பிரதேசமாக சிங்கள பிரதேசங்களும் பேசப்பட்டன. Batticaloa மாவட்டத்தில் சித்தாண்டி பகுதியிலே அவர்களுடைய ஒரு முகாம் இருந்தது. அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் அவர்களுடைய முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்தன. வாகரை பகுதியில் ஒரு முகாம் இருந்ததாக கூறப்படுகிறது, அம்பாறை பகுதியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இவையெல்லாம் இப்படி இருக்கின்ற போது மதுரு ஓயா முகாம் தான் இப்போது மிக பிரதானமான பேசு பொருளாக இருக்கின்றது. ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட போது அவர்கள் சுமார் 300 மைல்களுக்கு அப்பால் அவர்கள் தீவுச்சேனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆரம்பகட்ட தகவல்கள் இருக்கின்றன. அது ஒரு புறம் இருக்க, சந்தேகத்தின் அடிப்படையில் தான் எவையும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இப்போது மதுரு ஓயா முகாமில் பணியாற்றியவர்கள் அல்லது அந்த காலப்பகுதியில் பிள்ளையான் அவர்களோடு நெருங்கி இருந்தவர்கள் தொடர்பான விவரங்கள் எல்லாம் சேகரிக்க தொடங்கின. நாங்கள் மீண்டும் குறிப்பிடுகின்றோம், பிள்ளையான் அவர்களை அரச சாட்சியாக்குவதில் அரசு தீவிரமாக இருக்கின்றது. இப்போது உதயகம்மன்பிலவின் கருத்தும் இங்கு மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியது. நாட்டுக்காக தியாகம் செய்தவர், நாட்டுக்காக பணியாற்றியவர், குறிப்பாக பிள்ளையான் என்கின்ற கருத்தை உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்ற போது அவர் அரசு சாட்சியாக மாறுவாராக இருந்தால் அவருடைய குற்றச்சாட்டுகள் ஒரு நிபந்தனை அடிப்படையில் அவருக்கு ஒரு குறித்த குற்றச்சாட்டுகளோடு அவர் விடுதலை ஆவார். எனவே பிள்ளையானோடு உண்டவர்கள், குடித்தவர்கள், அண்ணன் என்று தோழனாக பழகியவர் அனைவரையும் பிள்ளையான் பேர் பட்டியலோடு கொடுத்தால் அவர்கள் அனைவருக்கும் இனி வருகின்ற நாட்களில் மிகவும் நெருக்கடி அதிகமாக இருக்கும் என்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவை மேற்கோள் காட்டி சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒருவேளை அல்லது அரசை பொறுத்தவரையில் இந்த செய்திகளுக்கு மேலதிகமாக இந்த கைது விசாரணைகள் மேலதிகமாக கொண்டு செல்லப்படுகின்றன என்று காட்டுவதற்காக கூட அவர்கள் இப்போது இந்த தகவலை குறிப்பிடலாம். எப்படி ஆனந்த விஜயபால இப்போது திடீரென்று குறிப்பிடலாம் என்று பார்த்தீர்கள் என்றால், இன்று கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய புனித நாள் பெரிய வெள்ளி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இன்று சிங்கள பகுதிகளில் எப்படி பேசப்படும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒருவர் சாட்சியம் வழங்க முன்வந்திருக்கின்றார், அதனோடு தொடர்புபட்டவர் அவர்கள் அந்த காலப்பகுதியிலே அந்த செய்தியினுடைய தன்மைகளை கூட்டிக் கொண்டு செல்லுகின்றார்கள். அந்த செய்தியினுடைய மக்களை அந்த செய்திகளை பின்தொடர்வதற்கேற்ற மாதிரி செல்லுகின்றார்கள். 21ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவிப்பு மிக உண்மையாக இருக்க போகிறது என்பதை நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி திடீரென்று ஒருவர் சாட்சியாக மாறினார் என்று இவர் கூற முடியும்? எப்படியாக இவர் சாட்சியாக மாறினார் என்று கூறுவது புரியவில்லை. சட்டத்துக்கு உட்பட்டு அல்லது புலனாய்வுத்துறை கட்டமைப்புகளுக்கு உட்பட்டு புரியவில்லை. இவை இப்படி கூறுவது அந்த விசாரணைக்கு வலி சேர்க்குமா அல்லது இந்த விசாரணைக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குமா என்று புரியவில்லை. அதற்கு மேலதிகமாக இந்த அறிவிப்புகளை செய்ய வேண்டியது அமைச்சர் சார்ந்திருக்கக்கூடியவர்களா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. எனவே இந்த விசாரணை ஒரு முக்கியத்துவமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவை அங்கு ஒருபுறம் இருந்தாலும் மட்டக்களப்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் எதற்காக முகாமிட்டிருக்கின்றார்கள் என்றால், கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக Batticaloa மாவட்டத்தில் கடந்த காலத்தில் 2009ஆம் ஆண்டின் பின்னர் இடம்பெற்ற படுகொலைகள் அல்லது அவை நெருக்கமாக இடம்பெற்ற கடத்தல்கள், கப்பம் பெறுதலில் முக்கியம் வகித்தவர்களுடைய பேவர விவரங்கள் அவருடைய கையில் இருப்பதாக கூறப்படுகின்றது.
பெயர் விவரங்கள் கையில் இருக்கின்றது என்றால் யார் அந்த பெயர் விவரங்களை கொடுத்திருப்பார்கள் என்று வெளிவாரியாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரிந்திருக்கும். பிள்ளையானுடைய கைதின் பின்னர் இன்னும் பல கைதுகள், அந்த கைதுகளில் இடம்பெறப் போகின்றவர்கள் அத்தனை பேரும் முன்னரங்கில் இருந்தவர்களோ அல்லது முக்கிய பொறுப்பு நிலைகளில் இருந்தவர்களோ அல்ல, அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களோடு கூடவே சென்ற அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களே தான் இப்போது கைதுகளுக்குள் அடக்கிக் கொள்வதில் அரசு தீவிரம் காட்டுகின்றது. அந்த கைது நடவடிக்கைக்குள் இனி வருகின்ற இன்று மற்றும் நாளை, நாளை மறுதினமெல்லாம் அதிகளவான கைதுகள் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவை அனைத்தும் ரகசிய கைதுகளாக செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரி ஒருவர் அங்கு நிற்கக்கூடிய அவர்களுடைய துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கி இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது. எதற்காக ரகசியமான முறையில் அந்த கைதுகள் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றால், அவை வெளியே வந்துவிட்டால் அதனோடு தொடர்புபட்டவர்கள் அல்லது அதற்கோடு தொடர்பாக பயணித்தவர்கள் அவர்கள் வேறு எங்காவது சென்று விடுவார்கள் அல்லது அவர்கள் தலைமறைவாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சந்தேகிக்கின்றனர். எனவே எது எப்படி இருந்தாலும் Batticaloa மாவட்டம் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு CID-யால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையானின் கைதை அடுத்து அதிரப் போகின்றதா Batticaloa மாவட்டம் என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்திகள் இனிவரப் போகின்ற நாட்களில் காத்திருக்கின்றன என்று. உதய கம்மன்பில சந்தித்தார். சந்தித்த பின்னர் இந்த கைதுகள் இடம்பெறுகிறது என்றால் பிள்ளையான் அவர்களிடம் வாக்கு மூலம் திசை திருப்பப்பட்டு விட்டதா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் சிங்களவர்களின் அல்லது ஏனையவர்கள் முஸ்லிம்களின் பெயரை உச்சரிப்பதை தவிர்த்து தமிழர்களை நோக்கிய பிள்ளையான் திருப்பி இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் எல்லாம் எல்லோரிடம் இருக்கின்றது. எதற்காக உதய கம்மன்பில சென்று வந்த பின்னர் கைதுகளும் Batticaloa மாவட்டத்தில் புலனாய்வு பிரிவினருடைய வழமைக்கு மாறான பிரசன்னமும் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற சந்தேகமும் வலுக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அல்லது அந்த தாக்குதலுக்கு திட்டமிட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். உண்மையான குற்றவாளிகள் இதிலிருந்து தப்பிக்கின்றார்களா அல்லது உண்மையான குற்றவாளிகளை தப்பிப்பதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் இன்னும் அதிகரிக்கின்றது. மீண்டும் சுரேஷ் சாலே அதே போன்று அந்த காலப்பகுதியில் இருந்த இராணுவ புலனாய்வு, அரச புலனாய்வு விசாரணைக்குட்படுத்தப்படவில்லை. பிள்ளையான் என்கின்ற ஒற்றை பெயரோடு இந்த பெயர் சுழன்று கொண்டிருக்கின்றது. என்ன விடயத்தை மேலதிகமாக இந்த விசாரணை வெளிப்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உயிர்த்த ஞாயிறு நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்று கிறிஸ்தவ மக்களுடைய புனித நாளில் இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.